إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸம்ஸம் நீர் என்பது ஒரு நோய் நிவாரணியா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. நபி அவர்கள் இவ்வாறு கூறினார்கள் என்ற ஒரு செய்தி இமாம் அபூதாவுத் அத்-தயாலிசி, இமாம் பஸ்ஸார் போன்றவர்களது முஸ்னத் என்ற ஹதீஸ் தொகுப்பு நூல்களிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு அறிவிப்பாளர் வரிசைகளுடைய பல்வேறு செய்திகள் பதிவு செய்யப்பட்ட பின்னணியிலே இவற்றில் ஏதாவது ஒன்று நம்பகமானதா என கேட்டால் அத்தனை அறிவிப்புகளும் பலவீனமானது, குறைபாடுகளுடையவை என்பதே உண்மையாகும். ஸம்ஸம் நீர் பற்றி மக்காவிலே நபியின் காலத்தில் ஒரு நடந்த சம்பவத்தில் நபி அவர்கள் கூறிய வார்த்தை இரண்டு விடயங்கள் அது பற்றி கூறினார்கள். அந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே நாற்பத்தி நான்காவது பாடத்தின் இருபத்தி எட்டாவது தலைப்பின் கீழ் இருக்கின்றது. அந்த ஸம்ஸம் நீர் பற்றி நபி அவர்கள் கூறும்போது இன்னஹா முபாரகா, அது அபிவிருத்தி உடையது, வதஆமு துஅம், அது உணவுமாகும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். இந்த உண்மையான ஹதீஸோடு மேலதிக ஒரு வார்த்தையாக அது ஒரு நோய் நிவாரணி என்ற வார்த்தையும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வஷிஃபாஉ சுக்கும் என்ற இந்த வார்த்தை சஹீஹ் முஸ்லிமிலுள்ள அந்த அடிப்படை சஹீஹான ஹதீஸோடு மேலதிக வார்த்தையாக இவ்வாறு முஸ்னத் அபூதாவுத் அத்-தயாலிசி, முஸ்னத் அல் பஸ்ஸார் போன்ற நூல்களிலே பதிவாகி இருக்கின்றது. இதனை அறிவித்தவர்கள் நம்பகமான உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் வகையிலே அறிவித்திருக்கின்றார்களா என கேட்டால் நிச்சயமாக இல்லை. இதே போன்ற ஒரு நபியின் பெயரால் பலவீனமான ஒரு செய்தி எந்த நோக்கத்திற்காக அதனை அருந்துகின்றோமோ அது நிறைவேறும் என்பது போன்ற ஒரு செய்தியும் நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவை எதுவுமே உண்மையான சஹீஹான ஹதீஸ் கிடையாது. நாம் மேலே கூறியது போன்று சஹீஹான ஹதீஸிலே உறுதியற்றவர்கள் மேலதிகமாக சேர்த்துவிட்ட ஒரு வார்த்தையாகத்தான் இந்த ஸம்ஸம் நீர் என்பது ஒரு நோய் நிவாரணி என்ற செய்தி காணப்படுகின்றது. இதே போன்றுதான் எந்த நோக்கத்திற்காக அதனை அருந்துகின்றோமோ அது நிறைவேறும் என்று நபியவர்கள் கூறியதான அந்த செய்தியும் காணப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் ஸம்ஸம் என்பது அல்லாஹுடைய ஒரு மிகப்பெரிய அருள், ஒரு மோஜிசாவாக அது வழங்கப்பட்டது என்பது நாம் அனைவரும் அறிந்தது.
அது அபிவிருத்தி உடையது என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே ஹதீஸ் இருக்கின்றது. உணவு கிடைக்காத ஒருவருக்கு அந்த நீரே உணவாக போதுமானது என்பதையும் அதே ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் அது உணவு என்பதன் கருத்து என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கும் அதே ஹதீஸ் துணையாக நிற்கின்றது. அந்த விடயம் என்னவென்றால், உணவில்லாமல் ஒரு மாத காலம் இருந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸம்ஸம் நீரை அருந்தி உடலை தேற்றிக் கொண்டார்கள், பசியை போக்கிக் கொண்டார்கள். அதே நேரம் அந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபியும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சந்தித்த போது முதன் முதலிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முந்திக் கொண்டு இவருக்கு உணவளிப்பதற்கு அனுமதி தாருங்கள் என கேட்டார்கள். எனவே பொதுவாக உணவு என்பது அல்லாஹ் எமக்கு வழங்கியிருக்கின்ற ஹலாலான உணவுகளாகும். உணவு இல்லாத ஒருவருக்கு ஸம்ஸம் நீரை கொண்டு நாம் உணவாக ஆக்கிக் கொள்ளலாம் என்பதெல்லாம் உண்மையாகும். ஆனால் அது ஒரு நோய் நிவாரணி என்று நபி அவர்கள் கூறியதாக உண்மையான சஹீஹான ஹதீஸ் எங்குமே கிடையாது. உதாரணமாக கருஞ்சீரகம் மரணத்தை தவிர அனைத்து நோய்களுக்கும் மருந்து என நபி அவர்கள் தெளிவாக கூறினார்கள். சஹீஹான ஹதீஸ்கள் இருக்கின்றன. இதுபோன்று ஸம்ஸம் நீர் என்பது அனைத்து நோய்களுக்கும் மருந்து என்றோ, எந்த நோக்கத்தில் அருந்துகின்றோமோ அந்த நோக்கம் நிறைவேறும் என்றோ நபி அவர்கள் கூறியதான சஹீஹான எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. எல்லா விடயங்களையும் போன்று இது சஹீஹானது என கூறுகின்ற ஒரு சில ஒரு சில அறிஞர்கள் இருந்தாலும் அதனை ஆழமாக விரிவாக நடுநிலையோடு நாம் ஆய்வு செய்கின்ற போது அது உறுதியான நம்பகமான எந்த ஒரு செய்தியும் கிடையாது என்பதே உண்மையாகும். ஆகவே ஸம்ஸம் நீரை மறுமை நாளிலே தாகம் ஏற்பட மாட்டாது என்று நினைத்து கூட ஒரு அறிஞர் அதனை அருந்தியதாக ஒரு செய்தி இருக்கின்றது. ஆனால் அது ஸம்ஸம் நீர் எந்த நோக்கத்தில் அருந்துவோமோ அது நிறைவேறும் என நபி அவர்கள் கூறியதாக எந்த சஹீஹான ஹதீஸும் கிடையாது. ஸம்ஸம் நீர் பற்றி இப்படி தவறான ஒரு நம்பிக்கை நபி அவர்கள் இதனை கூறினார்கள் என்பதற்கு சஹீஹான ஹதீஸ் கிடையாது. எனவே நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள போலியான செய்தி, அதிலிருந்து பிழையான விளக்கங்கள், இதிலிருந்து நாம் விடுபட்டு ஸம்ஸம் நீர் என்பது ஒரு அபிவிருத்தி உடையது, உணவில்லாத போது உணவாக நாம் போதுமாக்கிக் கொள்ளலாம் என்ற சரியான புரிதலைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது நோய் நிவாரணி என நாம் நினைக்கின்ற காரியங்களை நிறைவேற்றி தரும் என அல்லாஹுவோ தூதரோ கூறவில்லை. அதற்கு இஸ்லாம் பொறுப்பாக மாட்டாது என்பதை மட்டும் தெளிவாக நாம் மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும்.